ஹாய் ஆல், வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்பொழுது நம்ம பயம் பதட்டம் வச்சே அந்த சூழ்நிலையை நமக்கு எதிராகவே நம்ம மாற்றுறோம். அதுதாங்க உண்மை. அந்த சூழ்நிலை நமக்கு எதிராக தானாக மாறாது. அந்த நிலைமையை மாற்றுறதே நம்மளுடைய எண்ணங்கள், பயம்தான். அந்த மாதிரி தான் இவர் ஒரு பிஸ்னஸ் மேன், நல்ல பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தது. அவர் கேன்டீன் வச்சுருந்துருக்காரு ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளே. அந்த கேன்டீன் சரியாக ப்ராஃபிட் இல்லாதனால அதை ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு இவர் வெளியில் வந்துடலாம்னு நினச்சிருக்காரு. ஸோ பையர்ஸ் ரொம்பவே நெகோஷியேட் பண்ணியிருக்காங்க, ஒன் லேக் டூ லேக் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவருக்கு அதை அவ்வளோ லாஸ்க்கு கொடுக்க விருப்பம் இல்லை. நைன் லேக்ஸ் கிட்டத்தட்ட செலவு பண்ணவர். அதில் வந்து ஒரு செவன் லேக்ஸ் ஆர் சிக்ஸ் லேக்ஸாவது ப்ராஃபிட் பார்க்கணுன்னு நினச்சிட்ருக்காரு.
யூனிவர்சிட்டியில் ஒரு வித ப்ரெஷரும் கொடுத்துட்ருக்காங்க, சீக்கிரம் காலி பண்ணுங்க அப்படின்னு.
அந்த இடத்த அப்படியே விட்டுட்டு போங்க, உங்கள் பொருளை மட்டும் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னும் பொழுது இவருக்கு ரொம்பவே லாஸ் ஆகிடுமா, அது ஒன்றரை லட்சம் தான் கிட்ட தேரும், மற்றது எல்லாமே லாஸில் ஆகிடும் அப்படின்ற மாதிரி. கடையை அப்படியே ஒருத்தவங்கள்ட்ட ஒப்படைக்கும் பொழுது ஒரு சிக்ஸ் ஆர் செவன் லேக்ஸ் லாபம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு நினச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ் யாரும் இல்லை. வர பையர்ஸ் எல்லாம் ஒன் லேக் டூ லேக் அந்த மாதிரி தான் இவரை பிரெயின் வாஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க, ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அண்ட் யூனிவர்ஸ் டிசம்பர் தேர்ட்டி ஒன்னுக்குள்ளே நீங்கள் காலி பண்ணிடணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லி ரொம்ப ப்ரெஷர். ஒரு டென் டேஸாக ரொம்ப குழப்பத்தில் இருந்தார் இவர். அப்புறம் அண்ட் என்கிட்ட பர்சனல் கோச் இவர் எடுத்துக்கிட்டாரு. அவருக்கு சொன்ன ஐடியாஸை வச்சு அவர் ஃபாலோ பண்ணி இது இவ்வளோ தானா அப்படின்னு இதுக்காக நான் ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸாக பயங்கரமாக மண்டையை போட்டு குழப்பி ரொம்ப பயந்துட்டு இருந்தார். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா, ஏன்னா அடுத்தடுத்து அவருக்கு நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்த்தது, இதுலேயுமே ஏதாவது ஏமாற்றம் வந்துருமோ, லாஸ் ரொம்ப பெரிய லாஸோன்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் பேசுகிறதுலேயே ரொம்ப ஒரு வெக்ஸ் ஆகி பேசியிருந்தார். நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நினைங்க, இப்படி ஆகுமா அப்படி ஆகுமா ஓவர் திங்க் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னேன். இதை தாங்க நானும் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையுமே இது இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு நம்ம தாங்க அதை கொண்டே போகிறோம். அது பாட்டுக்கு நடக்கும். நீங்கள் பாட்டுக்கு துணிஞ்சு நீங்கள் பாட்டுக்கு கண்ணை மூடித்தனமாக என்ன ரென் என்ன ரிசல்ட் வேணுமோ அதை மட்டும் சொன்னீங்கன்னா நடக்கும். இவ்வளோதான் விஷயம். இதை அவருக்கு நான் புரிய வச்சேன். அதே மாதிரி அவர் வந்து அந்த இக்கட்டான சூழ்நிலையில் வேறு வழி இல்லை, அதை ஃபாலோ பண்ணார். அதே மாதிரி அவர் நேற்று கடையை ஒப்படைச்சிட்டாரு. அண்ட் அவருக்கு அட்வான்ஸ் டோக்கன் பணமும் வந்துடுச்சு. இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக அதை ஷேர் பண்ணார். எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் எப்படி வேணால் ஆயிருக்கலாம். இவர் நெகட்டிவாக நினச்சிருந்தா நெகட்டிவாக தான். ஏன்னா யூனிவர்ஸ்லேருந்து ஒரு ப்ரெஷர், அவங்க காலி பண்ணிட்டு போயிடுங்க, எங்களுக்கு வந்து நீங்கள் இருக்க வேணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் அப்படியே ரொம்ப டென்ஷனாகவே இருந்தார். எல்லார்கிட்டையும் கோவத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இந்த சூழ்நிலை உங்களுக்கான சூழ்நிலை கிடையாது, உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க, நீங்கள் தான் எழுத போகிறீங்கன்னு நான் ஸ்ட்ராங்காக சொன்னேன். நான் அதை பிலீவ் பண்ணி கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தார். அவர் வாயாலே அவர் ஷேர் பண்ண Success story தான் நீங்கள் கேட்க போகிறீங்க. யாராக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலுமே ரொம்ப ஓவராக வெக்ஸ் ஆகி அதை பரபரப்பரன்னு நீங்கள் செயல்பட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நெகட்டிவாக அமையும். ஸோ கூலாக காமாக ஹேண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிதானமாக நமக்கு சாதகமாக அமையும்.
ரீசெண்டாக நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு, அதை ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஆடியோ. இது வந்து ஒரு லாஸ்ட் ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி நான் பேசிக்லி வந்து பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கிறேன். ரெண்டு பிஸ்னஸ். அதில் ஒன்று வந்து ரெஸ்டாரண்ட் பேஸ்டு, ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளே.
ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி எனக்கு ஒரு டிசிஷன் என்னென்னா, இதில் நான் போடுற டைம் அண்ட் எஃபர்ட் எனக்கு ரிட்டர்ன்ஸ் அந்தளவுக்கு இல்லை, ஸோ இதை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி டிசிஷன் எடுத்து யூனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட்டில் கொடுத்தாச்சு letter. So by December thirty first நான் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியே வரணும். என்னோடய பிளான் வந்து என்னென்னா, இருக்கிற திங்ஸு இது எல்லாமே அப்படியே ஒரு ரேட்டுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு அமௌண்ட் வரும் அப்படிங்கிற என்னோடய டிசிஷன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இது வரைக்கும் இதில் ஒரு நைன் லேக்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னா எனக்கு ஒரு செவன் வந்தால் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருந்துட்டேன். ஒரு லாஸ்ட் ஒரு டுவெல் டேஸ் டு தேர்ட்டீன் டேஸாக ரெண்டு பார்ட்டி வந்து என்கிட்ட நெகோஷியேட் பண்ணுறாங்க. என்னென்னா, ஒருத்தர் வந்து டூ லேக்ஸுக்கு கேட்டார், ஒருத்தர் ஒன் லேக்குக்கு கேட்டார். இவங்க ரெண்டு பேரும் மேனேஜ்மெண்ட்டில் போயிட்டு எப்படி இருந்தாலும் அவர் வெக்கேட் பண்ணுறாரு, ஸோ நம்ம என்ன பண்ணலாம், அவரை வெக்கேட் பண்ண சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணுறாங்க. ஸோ that அவங்களோட மைண்ட் செட் வந்து என்னென்னா, நான் இதை முடிஞ்ச அளவுக்கு அப்படியே விட்டுட்டு போகிற மாதிரி பிளானில் இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி காலேஜும் எனக்கு ப்ரெஷர் இருந்தது யூனிவர்சிட்டி சைடில், இமீடியட்டாக நீங்கள் வந்து தேர்ட்டி ஃபஸ்ட்டோட வெக்கேட் பண்ணணும் அப்படின்னு. ஸோ ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி நான் மேம்க்கு இந்த விஷயத்த சொல்லிட்டு, எனக்கு கரெக்டான பையர் இல்லை, காலேஜ்லேயும் ப்ரெஷர் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி மேம் கிட்ட பேசியிருந்தேன். அப்போ மேம் என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் வந்து என்னென்னா, சரி உங்களுக்கு தேவை கரெக்டான பையரு, நீங்கள் சொல்கிறத காலேஜ் அக்செப்ட் பண்ணணும், மேனேஜ்மெண்ட் சைடில் அக்செப்ட் பண்ணணும், இது ரெண்டு தான். இது ரெண்டை மட்டும் திங்க் பண்ணுங்கள். நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வந்து ஒரு பயத்தோட, எனக்கு ஆக்சுவலாக பேசிக்கலி ஒரு பயம் வந்துருச்சு, என்னடா இது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, எவ்வளோ லாஸ் ஆக போகுது அப்படிங்கிற பயம் வந்துருச்சு. ஸோ அப்போ மேம்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு five minutes to six minutes வந்து நீங்கள் நல்லா மூச்சை கவனிங்க, காம் டவுன் ஆனதுக்கப்புறம் எனக்கு நல்ல பையர் வர்றாங்க, நான் இதை காலேஜில் சொல்கிறேன், மேனேஜ்மெண்ட்டில் அக்செப்ட் பண்ணுறாங்க, இது ரெண்டு மட்டும் கண்டினியூஸாக சொல்லுங்கள். கண்டினியூஸாக ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் வந்து பண்ணிகிட்டே இருந்தேன். So twenty I think on twenty fourth அந்த ரெண்டு பையரும் வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ண ஆரம்பித்தாங்க, பண்ணிட்டு போயிட்டாங்க. திடீர்னு பார்த்தா நம்ம ரெஸ்டாரண்ட்டில் ஒரு ஸ்நாக்ஸ் பார் வச்சுருக்கிற ஒரு பையன் நம்மள்ட்ட தான் ஒர்க் பண்ணுறாரு. அவர் திடீர்னு என்கிட்ட வந்து கேட்குறாரு, சார் நீங்கள் எதுக்கு வெளியில் ஒரு ஆள்கிட்ட கொடுக்குறீங்க, என்கிட்ட கொடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. நான் சொன்னேன், எப்பா நீ வந்து நம்மள்கிட்ட சேலரியில் இருக்க, பட் எனக்கு வந்து இது ஒரு அட்லீஸ்ட் நான் ஒரு செவன் லேக்ஸ் எதிர்பார்க்குறேன், உனக்காக வேணால் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் கம்மி பண்ணிக்கலாம், எனக்கு six point five to at least எல்லா எக்ஸ்பென்சஸும் போக சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் வரும், உன்னால் முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தேன். அவன் இமிடியேட்டாக இல்லை சார் நான் ஃபுல் அமௌண்ட் கொடுக்க முடியாது, பட் என்னால் முடியும் அப்படின்னாரு. ரெண்டாவது அவன் அங்கேயே இருக்கிறதுனால என்னால் இதை ஈஸியாக ரன் பண்ண முடியும், புது ஆளுங்கள்லாம் வந்தாங்கன்னா அவனால அது செட் ஆகாது அப்படின்னா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு எனக்கு ஏதாவது டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி கொடுப்பா அப்படின்னு. சரி ஓகே சார் எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க அப்படின்னா. நடுவில் திருப்பி எனக்கு ஒரு பயம், இது எப்படி செட் ஆகுமா ஆகாதான்னு. அப்போ நான் மேம்க்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன். அவங்க திருப்பி அதான் சொன்னாங்க, நீங்கள் எல்லாத்தையும் பற்றி யோசிக்காதீங்க, என்ன வேணுமோ அதை மட்டும் யோசிங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ நான் அதை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணேன். நேற்று I think twenty seventh எனக்கு வந்து அந்த பையன் எனக்கு ஒரு ஒன் லேக் அட்வான்ஸ் போட்டு விட்டான். போட்டு விட்டோன்னா நான் இமீடியட்டாக மேனேஜ்மெண்ட்டுக்கு போகிறேன். உள்ளே போகும்போது ஒரு பதட்டம். ஸோ அப்புறம் திருப்பி வெயிட் பண்ணி மைண்டை காம் டவுன் பண்ணிவிட்டு அப்புறம் அவர்கிட்ட என்ன ஒரே ஒரு உள்ளே போகும்போது ஒரு தாட் ப்ராசஸ்னால், நான் சொல்கிறேன் மேனேஜ்மெண்ட் ஒத்துக்கிறாங்க, வேறு எந்த டிஸ்கஷன் அங்கே கிடையாதுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் உள்ளே போனேன். உள்ளே போன உடனே இம்மீடியட்டாக அந்த மாதிரி உட்காந்தோடனே அவங்க மேனேஜ்மெண்ட்டில் அவர் கேட்குறாரு என்கிட்ட, என்ன சார் திருப்பி கண்டினியூ பண்ணுற ஐடியாவில் பேசுகிறீங்க போல இருக்கே அப்படின்னாரு. ஆமாம் சார் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன் அப்படின்னா. சரி ஓகே சார், இருக்கிற டியூ அமௌண்ட்டை பே பண்ணிடுங்க, ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க, யார் பார்க்க போகிறா அப்படின்னாங்க. நான் சொன்னேன் நம்ம பையன் தான் சார், ஒரு பையன் பார்க்க போகிறான் அப்படின்னு. ஓகே அப்படி அவர் பார்க்குறதா இருந்துச்சுன்னா உங்கள் ஃபினான்ஷியல் உங்களுக்குள்ளே உள்ளது முடிஞ்சோன்னு சொல்லுங்கள், நானே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருந்தாரு. It's become very simple. எனக்கு வந்து வெளியில் வந்துட்டேன். வந்தோடனே எனக்கு ஒரு விஷயம் என்ன ஒன்றுமே புரியல, என்னென்னா இது இவ்வளோ சிம்பிளான மேட்ரு, இது ஏன் நம்ம வந்து நம்மளோட தாட்ஸ்னால இதை போட்டு இவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணோம். ஒரு லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக பார்த்தீங்கன்னா இதை நான் அவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணியிருக்கேன். இது நடந்துருச்சுன்னா அது என்ன பண்ணுறது, அது நடந்துருச்சுன்னா அதுக்கு பின்னாடி தான் நான் ஓடி இருக்கேனே தவிர எனக்கு என்ன வேணுங்கிறத நான் கான்சன்ட்ரேட்டே பண்ணல. அப்புறம் மேம்கிட்ட வந்தோன்னே நான் அவங்களுக்கு கால் பண்ணி பேசினேன். அப்போ தான் அவங்க சொன்னது ஒரு விஷயம் எனக்கு கரெக்டாக புரிஞ்சுது. நமக்கு என்ன வேணுங்கிறதுல தெளிவாக இருந்துட்டு அதில் ஃபோக்கஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக அது நடக்கும். நம்ம முக்கால்வாசி நேரம் என்னென்னா இது நடந்துருமோ அது நடந்துருமோ அது பின்னாடி ஓடுறதுனால தான் வந்து நமக்கு ரொம்ப டைம் வேஸ்ட்டு, எனர்ஜி வேஸ்ட்டு. ரெண்டாவது பதட்டம் அதிகமாகும். பதட்டம் அதிகமாகும் போது எனக்கு மற்ற விஷயங்களில் யாராவது என்கிட்ட ஒரு டிஸ்கஷன் வரும்போது இந்த வெறுப்பை நான் அவங்கள்ட்ட காமிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இது வந்து வெரி சிம்பிள். ஆக்சுவலாக இது ரொம்ப வெரி சிம்பிளாக முடிஞ்சுது, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. Great thanks to ma'am only.
Jan ஃபஸ்ட்லேருந்து பிரம்ம முகூர்த்தம் கிளாஸு, அப்புறம் relationship class, money attraction class எல்லாத்துக்குமே மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. Thanks for.